போக தொடங்குவார். அவனை விட்டால் எனக்கு வேற ஒரு அன்பு சொல்ல தரக்கூடிய யாரும் இல்லை, அவனை விட்டால் என்னை அரவணைக்கக்கூடிய யாரும் இல்லை என்ற அளவுக்கு அந்த காதல் போய் சேரும். இது வந்து உணர்ச்சி பூர்வமான பாலியல் ஓமோன்கள் சுரப்பிகள் அந்த கால பருவத்தினுடைய விளைவு அது. அதுக்காக வேண்டி உம்மா சொல்லுவா, அட இது வேணாண்டா, செய்யாதடா, இது பாவண்டா, இது சரி வராதுடா, எதையுமே மதிக்க மாட்டார். அவன் குறிப்பாக வந்து பேரண்ட்ஸுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பை பற்றி அவங்க ஒரு காலம் அந்த இடத்துல இருக்க மாட்டார். ஆனால் இதனால எனக்கு பாதிப்பு ஏற்படும் என்று வாப்பா எவ்வளவு கெஞ்சினாலும் சரி, உண்மை சொல்லுவா, எனக்கு குடும்பத்துக்கு இது சரியில்லடா, இது பாதிப்பு ஏற்படுத்தும் கௌரவ பிரச்சனை சொன்னாலும் சரி, கேட்க மாட்டான். அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அந்த காதலுக்காக என்னைத்து தியாகம் செய்து வேணுமென்னா வீட்டை விட்டு ஓடி போவான், எங்கேயாவது கொண்டு போவான், எல்லாம் செய்வான். இலங்கையில கூட நடந்த ஒன்று என்னென்னா, மட்டக்களப்பு பகுதியில் நடந்த ஒரு சம்பவம். உம்மா வாப்பா அந்த பிள்ளையுடைய காதலுக்கு சப்போர்ட் பண்ணலைன்றதுக்காக வேண்டி அந்த பொம்பளை புள்ள தன்னுடைய காதலனோடு சேர்ந்து இரவில் அந்த வாப்பா உம்மா கொண்டுட்டு இரவிலே கொலை செய்துட்டு, இந்த கொலை செய்யறதுக்கான அந்த சீன்ஸ் அது எப்படி எடுத்துச்சுன்னு சொன்னால், ஒரு தமிழ் படத்தை பார்த்து அந்த சீன்ஸ் எடுத்துக்குது அந்த பிள்ளை. என்ன காரணம்? அந்த 18 வயது பிள்ளை, அது அதை விட வயது குறவு. உம்மா வாப்பா அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததுனால அந்த பிள்ளை முடிவு எடுக்குது, என்ன காதலுக்கு என்ன உம்மா வாப்பாவும் எதிராக நிற்கிறாங்க, தடையாக நிற்கிறாங்க, நாங்கள் காதலர்கள் சேர வேணுமானா இவங்களோட கதையை முடிக்கணும். அப்போ எப்படி முடிக்கிறது? போலீஸில் மாட்டிப்படக்கூடாது, சட்டத்துக்கு இடம் வைக்கக்கூடாது. இவங்க ஒரு படத்தை பார்த்துருக்குறாங்க, அந்த படத்தில் அவன் கதாநாயகன் எப்படி கொலை செஞ்சு தப்பி போறான்ற அந்த கதையை கருவா வச்சு உம்மா கொண்டாங்க. வாப்பா கொண்டாங்க. காலையில் பார்த்தா புள்ள ஒரு ரூமில் படுக்குது, வாப்பா உம்மா ஒரு ரூமில் படுக்கிறாங்க, அங்கே தான் கொலை நடந்துக்குது. புள்ள சொல்லுது, எலும்பி எனக்கு எப்படி கொலை நடந்துன்னு தெரியாண்டு. சோர்களே, அவன் கொலை செஞ்சுட்டு அந்த காதலன் கொலை செஞ்சு அந்த இடத்த விட்டு போக போல அவன் காலடிப்பட்ட இடங்கள் எல்லாம் கொச்சிக்கா தூளை தூவி கொண்டு போகிறான். அப்ப நாய் மோப்பம் பிடிக்கிற நாய்க்கு வந்து அது விளங்காது, அந்த அடிப்பாதத்தில் மோப்பம் பிடிக்கிறதுக்கு விளங்காது. எப்படி ட்ரிக்ஸாக கொண்டிருக்கான்னு பாருங்க, எப்படி திட்டம் போட்டு கொண்டிருக்கிறான்னு பாருங்க. கடைசி சந்தேகம் வலுவடைய வலுவடையத்தான் வீட்டை இருக்கிற புள்ள தன்னுடைய காதலனோடும் அவனுடைய நண்பரோடு சேர்ந்து இந்த கொலையை செஞ்சதுன்னு போலீஸால கண்டுபிடிச்சாங்க. பிள்ளைக்கு இந்த விபரீதம் தெரியுமா? அன்றைக்கு இவ்வளோ காலம் என்னை உசுரை கொடுத்து அவங்களோட ரத்தத்தை பாலாக கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்கி என்னை உமா அப்பாவே நான் இந்த இன்றைக்கு நேற்றுக்கு அறிமுகமான இவனுக்காக வேண்டி நான் கொள்றேன்ல, அந்த பரிதாபமாக அந்த பிள்ளைக்கு வந்துச்சா? அது விளங்கிச்சான்னு அதுக்கு விளங்கல்ல. என்ன காதல் கண்ணை மறைச்சிட்டு. அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய விபரீதத்துக்கும் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு போகிறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, இதனுடைய விபரீதம் அவங்க எப்போ புரிவாங்க தெரியுமா? காதல் என்பது ஒரு உணர்ச்சிகரமான ஒரு விஷயம். ஒரு மனிதனுக்கு உணர்ச்சி மேற்படும் போது என்ன செய்வான்னு தெரியாது. ஆனால் அந்த உணர்ச்சி தணிந்த பிறகு பாருங்க, அப்போதான் அவன் கதறுவான். சில பேர் பேசும்போது அதிகமாக கோபத்தில் கதைச்சுன்னு போவாங்க, அடிச்சு கொண்டு போவாங்க, நிறைய தொல்லைப்படுத்துவாங்க. கோபம் தணிஞ்சிட்டேன்னு சொன்னால் நான் பேசின தப்பு தான் இல்லையா, நான் பேசினது நடந்த முறை தப்பு தான் இல்லையான்னு அப்போ வருத்தப்படுவாங்க. அது போல தான் இந்த காதலும். இந்த நேரத்தில் அவங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. காதல் போய் அது ஒரு உணர்ச்சியை தீர்த்ததற்கு பின்னால, ரெண்டு பேரோட உணர்வும் தீர்ந்ததற்கு பின்னால தான் முழிப்பாங்க.
அதுக்கு போகிறது தான் அவங்க விழிப்படைவாங்க, அது போகிறது தான் விபரீதத்தை உணர்வாங்க. ஆனால் அந்த நேரம் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும். இந்த பெண்ணுடைய கற்பு முடிந்திருக்கும், அந்த ஆண் மகனுடைய கற்பும் இல்லாமல் போயிருக்கும். எல்லா பிரச்சனையும் நடந்து இப்போ அந்த பிள்ளை வந்து கற்பை சுமந்து ஒரு குழந்தையை சுமந்து நடு தெருவுக்கு வந்த பிறகுதான் என்னை உம்மா அன்றைக்கு சொன்னது சரியில்லையா, என்னை வாப்பா சொன்னது சரிதானே என்று அப்போ அவன் கண்ணீர் விட்டு கதறுவான். எத்தனை பேர் பாருங்களேன், வாலிப பருவத்தில் வந்து அவன் அந்த செல்போனில் இவனுக்கு தெரியாமல் ரகசிய கேமராக்களை வச்சு இவனும் அவனும் செய்யக்கூடிய லீலைகளை பிடிச்சி யூடியூப்லேயோ அல்லது சோசியல் மீடியாவில் போட்டு மானத்தை வாங்குறான். ஆனால் அந்த பெண் பிள்ளைக்கு தெரியாது, நான் என் காதலனோடு இருக்கிற போது இவன் இப்படி ஃபோட்டோ பிடிக்கிறான், இப்படி கேமரா பிடிக்கிறான். அந்த பெண் பிள்ளைக்கு தெரியாது. ஏன்னா இப்படி பொக்கெட்டில் கூட ஒரு பட்டனுக்குள்ளே தான் ஒரு கேமரா இருக்கும். அவன் அதை வச்சு அந்த பெண் பிள்ளையோட அப்படி வாழ்க்கை சீரழிக்கிறான், அதை வச்சு அவன் பிளாக்மெயில் பண்ணுகிறான், அதை வச்சு அந்த பெண் பிள்ளையை விபச்சாரியாக மாற்றுகிறான். எல்லாம் காதலிருந்து தொடங்கியது. அவன் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி ஆனால் நண்பர்களுக்கெல்லாம் அந்த பெண்ணை ஒரு விபச்சார பெண்ணாக ஆக்கி கொடுத்து இவ்வளவு விபரீதம் காதலால் நடக்குது. பிறகு இந்த கிளிப்பெல்லாம் சோசியல் மீடியாவில் போகுது. குடும்பம் மானத்தை விட்டு சில குடும்பங்கள் தற்கொலை செய்திருக்கு. பிள்ளைகளுடைய இந்த நடவடிக்கைகள் பின்னால் தெரிய வந்த பிறகு சில குடும்பங்கள் தற்கொலை கூட செய்திருக்கிறது. ஆனால் வாலிபர்களை பொறுத்த வரையில இந்த இயல்பு என்று சொன்னதுனால அவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல், அந்த விபரீதத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அடுத்து நீங்கள் பாருங்கள், இந்த பிள்ளைகளை பொறுத்த வரையில் பெற்றோர்கள் அவர்களோடு நடக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் அதை மட்டும் தீர்வை மட்டும் சொல்லி முடிக்கிற நேரமானதால் இந்த டீனேஜ் பருவம் வந்தால் அவர்களுடைய இந்த இயல்பை நீங்கள் புரிந்து கொள்ள எப்படி கையாள வேண்டும் என்று முதலில் புரிந்து கொள்ளுங்கள். எப்போதுமே பிள்ளைகள் தங்களுடைய மதிப்பை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். அவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய கௌரவத்தை யாருக்காக விட்டுக் கொடுக்க, பெற்றோராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வாப்பா தனக்கு தர வேண்டிய மதிப்பை கௌரவத்தை இந்த வயதில் எனக்கு தந்து பேசலைன்னா பிள்ளை கடைசி வரைக்கும் வாப்பாவோட கோவிக்கும். அடே நீ என்னடா இப்படி செய்கிறாய், உன்னை எரும மாடு, உன்னை வயசு இப்படியான்னு கேட்டு அந்த மாதிரி பேச தொடங்கினா வாப்பா பிள்ளை எதிரியாக நினைக்கும். இந்த வார்த்தைகளை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். அது வேணுமென்று எதிர்ப்பில்லை, அந்த பிள்ளை நினைக்குது எனக்கென்று ஒரு கௌரவம் இருக்கிறது, எனக்கென்று சுய மரியாதை இருக்குது, அதை வாப்பா தர மறுக்கிறாரு. அப்படிதான் அந்த பிள்ளை எதிர்பார்க்கும். ஏன்னா உண்மை என்னோட இப்படி பேசினது தவறு, 4 பேருக்கு முன்னால் என்னை கண்டிச்சிருக்க கூடாது, என்னை தப்பை ஓரமாக கொண்டு போய் எனக்கு சொல்லியிருக்க வேண்டும். அது எதிர்க்க ஆரம்பிக்கும் சகோதரர்களே. அந்த சுய மரியாதை கௌரவத்தை பிள்ளை எதிர்பார்க்கும். இதை முதலாவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில ஸ்கூல்களில் பிரச்சனை நடந்திருக்கு. டீச்சர்ஸ் மாதிரி பேச போல பாருங்க, அடியே இங்கே வாடி அப்படின்னு பொம்பளை பிள்ளை பேசுங்க, ஆம்பளை பிள்ளை இங்கே வாடா எரும மாடு உனக்கு தெரியாதா, எல்லா பிள்ளைகளும் பிள்ளை முன்னால் வைத்த பிள்ளை பேச போல சில பிள்ளைகள் பாடசாலைக்கு போக மாட்டோம் என்று அடம் பிடித்து பாடசாலை விட்டு நின்று இருக்கிறது. அப்படி பிரச்சனைகள் பாடசாலைகள் நடந்திருக்கு. ஒரு சில பிள்ளைகள் பாருங்க, இந்த கேமரா ஃபோன் அதெல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் மாட்டிப்பட்டால் அந்த ஃபோனுக்குள்ளே பல விஷயங்கள் தெரிஞ்ச உடனே ஒரு பிரின்சிபல் அந்த பிள்ளையை கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். அந்த பிள்ளைக்கு அந்த மானம் தாங்க முடியாமல் என்னை 4 பேருக்கு முன்னால் என்னை வச்சு இந்த ஆசிரியர் இந்த பிரின்சிபல் என்னை கண்டிச்சிட்டாருன்னு ஸ்கூலில் தற்கொலை செஞ்சு கொண்டு இருக்குது.
ஏண்டா என்ன பிரச்சனை வந்தாலும் பொதுவாக வயதுக்கு வந்தோடனே அந்த மரியாதை என்பதை அவர்கள் எதிர்பார்ப்பார்கள், அந்த கௌரவத்தை எதிர்பார்ப்பார்கள். எனவே எப்போதுமே நாம் அந்த பிள்ளையோடு பேசும்போது கௌரவம் கொடுத்து பேச பழகணும். ஏண்டா அது அவங்களோட வயது, அது ஏற்றுக்கொள்ளும், அப்படித்தான் ஏற்றுக்கொள்ளும். கௌரவத்தை கொடுக்க வேண்டும். பலர் முன்னிலையில் தண்டிக்கவோ கண்டிக்கவோ அந்த பிள்ளைக்கு நீங்கள் முனையாதீர்கள். அன்பா ஆதரவாக வழிகாட்டுங்கள், ஆலோசனை சொல்லுங்கள், திணிக்காதீர்கள். அதே போல சகோதரர்களே, அவர்கள்ட்ட நிறைய நீங்கள் அன்பு காட்ட வேண்டும். அவங்க உங்களிடத்தில் தான் அன்பு கேட்பார். உங்களை போன்று உலகத்தில் அன்பு காட்டுறவர்கள் யாருமே இல்லை. வாப்பா உம்மா அன்பு காட்டுறது போல அந்த குறையில்லாத அன்பை கொடுங்க. நீங்கள் நிறைவே இல்லாத ஒரு முறையை உங்களால் பிள்ளைகள் கையாள முடியுமா? அந்த பிள்ளை எதிர்பார்க்கும், உங்களுக்கு தர எதிர்பார்க்கும். எந்த அளவுக்கு அன்பாக பேசுகிறீர்களோ, அன்பாக கதைக்கிறீர்களோ, அன்பாக அரவணைக்கிறீர்களோ, அன்பாக அந்த பிள்ளைகளுடைய நடவடிக்கையில் மேற்கொள்கிறீர்களோ, அதுதான் அந்த பிள்ளை ஏங்கி தவிக்கும் இந்த வயசுல. அது இல்லாமல் போகிற போதுதான் வாலிபர்களிடத்துல போய் அன்பை தேடுகிறது. அது இல்லாமல் போதுதான் தனக்கு வந்த காதலி என்னை இப்படியெல்லாம் பார்க்கிறாளே, என்னை இப்படியெல்லாம் கதைக்கிறாள், என்னை உமா சார் இப்படி பேசுகிறே, என்னை வாப்பா சார் இப்படி பேசு, அவன் அங்கு போய் அதை தேட ஆரம்பிக்கிறான். எனவே அன்பு பாசத்தை நீங்கள் அள்ளி அள்ளி கொடுங்கள், அது எந்த குறையும் வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், எந்த வேலையாக அந்த பிள்ளை செய்தாலும் சரி, உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் அந்த பிள்ளையோடு இருங்கள், ஆதரவு கொடுங்கள். அந்த பிள்ளைக்கு ஆதரவை எதிர்பார்க்கும். ஒரு பிரச்சனைக்கு வந்து உங்களிடத்தில் சொல்லக்கூடியதாக உங்கள் பிள்ளைகளை மாற்றுங்கள். வாலிப பிள்ளைகள் வந்து அது சந்திச்ச எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது உங்களிடத்தில் வந்து சொல்ல வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். நான் ஸ்கூலுக்கு போனோமோ, ஒரு ஆம்பளை பிள்ளை என்னை இப்படி பார்த்து பேசினான், ஒரு பொம்பளை பிள்ளை உங்கள்கிட்ட வந்து சொல்லணும். நீங்கள் அப்போ என்ன, அடே நீ எனக்கு அந்த ஆம்பளை பிள்ளையெல்லாம் பார்க்க போனான்னு பொம்பளை பிள்ளை நீங்கள் அடிக்க போனீங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய விபரீதத்தை அது உங்கள்கிட்ட வந்து சொல்லாது. ஒரு ஆம்பளை பிள்ளை எனக்கு ஒரு கடிதம் தந்தாங்கம்மான்னு சொன்னால் அது வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். அல்லது எனக்கு பாடசாலை எனக்கும் என்ன நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன நல்ல நட்பு இருந்துமா, திடீர்னு இப்படி என்னென்ன காரணங்கள் அதை உடஞ்சி போச்சு, என்னால் தாங்க முடியலை, அந்த பிள்ளை சொல்லணும். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், தீர்வு சொல்லணும். அல்லது நான் வெளியில் பள்ளியில் போன இப்படி ஒரு பிரச்சனை சந்தித்தேன், பாடசாலை போன இப்படி ஒரு பிரச்சனை சந்தித்தேன், எந்த பிரச்சனைக்கு நீங்கள் பிள்ளைக்கு சப்போர்ட்டிவாக இருங்க, ஆதரவு தர. எப்பவும் ஒரு பிள்ளை எப்படி நினைக்கணும் தெரியுமா? இன்றைக்கு நான் வீட்டுக்கு போனால் வாப்பா சந்திச்சு இந்த பிரச்சனையை பேசலாம், நான் வீட்டுக்கு போனால் என் உமாவை சந்திச்சு இந்த பிரச்சனையை பேசலாம், அவங்க எனக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் தான், உலகத்திலே எனக்கு நல்ல ஒரு கைட்லைன்ஸ் என் பேரண்ட்ஸ் தான். அந்த அந்த நம்பிக்கை பிள்ளைகளுக்கு ஊட்டுங்க. அப்போது அந்த பிள்ளை எந்த பிரச்சனை ஒளிவு மறைவு இல்லாமல் பேசும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது ஒளிவு மறைவு இல்லாமல் பேசும். அதே போல் நீங்கள் பாருங்க, அவங்களுக்கு அவங்களோட பலத்தையும் பலகீனத்தையும் நீங்கள் புரிய வைக்கணும். இது உன்னால் எப்படி நடந்தது, உன்னோட பலகீனம் தான் இதுக்கு காரணம். உன்னால் எப்படி இந்த நல்ல நிலைக்கு வர முடிஞ்சு, உன்னோட பலம் தான் காரணம். பலம் பலகீனம் இந்த ரெண்டையும் அந்த பிள்ளைக்கு புரிய வைங்க. உங்கள் பிள்ளையை வளர்க்க போலே தெரியும் இந்த பிள்ளை எப்படி வரும், இந்த பிள்ளை எப்படி வரும். எல்லாம் பேருசுக்கு புரியுமா இல்லையா? 4 பிள்ளை வீட்டில் இருந்தால் 4 பிள்ளை 4 விதமாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு பிள்ளையோட அறிவில் வித்தியாசம், செயல்பாட்டில் வித்தியாசம், பல வித்தியாசம் இருக்குது. அதை வச்சு உங்களுக்கு புரியல உங்களோட பிள்ளை எப்படி இருக்கும் என்று. அதுதான் பலமும் பலகீனமும். அந்த பலகீனத்தை புரிந்து உங்களோட பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை பலமுள்ளவர்களாக மாற்றுங்கள்.
உன்னோட இந்தந்த பலகீனம் எல்லாம் இருக்குது, இது walarnthu warum உனக்கு இன்னும் பெரிய பிரச்சனையாகும், நீ இந்தந்த ஸ்டைலுக்கு போகணும், இந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீ மாறணும். அந்த பலம் கைட்லைன்ஸை நீங்கள் கொடுங்கள். அடுத்ததாக பாருங்க, அந்த பிள்ளை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை ஒன்று கொண்டு வந்தால் உடனே பாராட்டுங்க, பாராட்டுங்க. பாராட்டுகிற மனப்பான்மை அதிகமாக நீங்கள் வளர்த்து கொள்ளுங்க. விளையாட்டு போட்டியெல்லாம் ஃபர்ஸ்டோ வந்திருப்பான் அல்லது ஒரு பரிசு எடுத்திருப்பான். பள்ளிக்கு வந்து Quran மதரசா போட்டியிலே ஒரு பரிசு எடுத்திருக்கும், பாடசாலை போட்டியிலே பரிசு எடுத்திருக்கும், அல்லது பள்ளியில 4 பேர் நல்ல வார்த்தையை அவர் பேசியிருப்பார். உங்களோட வாப்பா மிச்சம் நல்ல மனுஷன்பா, அதே போல் நீங்களும் நல்லா இருக்க ஒரு வார்த்தை சொல்லிவும் இந்த பிள்ளை ஆர்வ கோளாறுல உங்கள்கிட்ட வந்து சொல்லும். அப்போது அந்த நல்ல விஷயங்களை நீங்கள் மனம் வந்து பாராட்ட வேண்டும். உலகத்தில் அந்த பிள்ளை பெற முதலாவது பாராட்டு தாயிடமிருந்து தந்தையிடம் இருந்தான். அந்த பாராட்டு உங்களுக்கு கொடுக்க தெரியா என்றால் நீங்கள் பேரண்ட்ஸாக இருப்பதில் எந்த அர்த்தமும் கிடையாது. ஒரு பிள்ளையினை எப்போதுமே தட்டி கொடுங்கள், பாராட்டுங்கள். என்ன விஷயம் வந்தாலும் படிப்பில் எக்ஸாம் எழுதி விட்டு வந்திருக்கும், ரிப்போர்ட்டை கொண்டு வந்து காட்டியிருக்கும், அந்த பிள்ளை பாஸ் பண்ணி என்று சந்தோஷமா சொல்லும். அப்போ ரிப்போர்ட்டை நீ 10ஆம் பிள்ளை தான் வந்தியா, 15ஆம் பிள்ளை தான் வந்தியா, உன்னை விட அந்த பிள்ளை எத்தனாம் பிள்ளை வந்துச்சு தெரியுமா, எடை போட்டு அப்படி பேசாதீங்க பிள்ளைகள் இடத்துல. நீ பாஸ் ஆகிருக்கிறாய் அதை சொல்லுங்க, முதல்ல அதை சொல்லுங்க. ஒரு பிரச்சனை வரும்போது நெகட்டிவாக பேசக்கூடாது. எந்த ஒரு பிரச்சனை நான் சந்திக்கும் போது, ஒரு மனிதனை சந்திக்கும் போது அவரிடத்துல அவரோட குறைய சொல்லணும். அவர்கிட்ட போய் நான் முதல்ல குறைய சொல்ல தொடங்கினா அவர் எனக்கு மூத்திர அடித்த மாதிரி தான் பேசுவார். முதல்ல நான் அவர்கிட்ட பேசும்போது அவரிடத்துக்கு நல்ல பண்பாடுகளை பற்றி நான் பேசணும். அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையை நான் முன்னுக்கு வைக்கணும். அப்போ தான் அது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும், எங்களோட ரிலேஷன்ஷிப் பில்டப் ஆகும். இதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். பிள்ளையிடத்துல பலகீனத்தை புரிய வைக்கிறதுக்கு போல பாராட்டுக்கும் போது நல்லதை சொல்லத்தான் முற்படுத்தணும். அதுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் நீ படிச்சிருந்தா ஒரு 5வது புள்ள வந்திருப்பாய் அப்படின்னு சொல்ல தொடங்கணும். அதை விட்டு போட்டு நீ இத்தனா பிள்ளைக்கு போனியா, இதுக்கு தான் உனக்கு செலவழிச்சமா இல்லை, அந்த பிள்ளையோட அந்த எதிர்பார்த்த கனவுகள் ஆசைகள் என்னங்க அப்படியே சுக்கு நூறாக போயிடும். அப்போ அது எதிர்க்க தொடங்கும், உங்களோட வைராக்கியம் தொடங்கும். பாராட்டுதல் எப்படி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போல் அந்த பிள்ளைக்கு நல்ல முடிவெடுக்க ஊக்குவீங்க. ஒரு வேலையை சொல்லிட்டு இது இப்படி நடக்கும், இது இப்படி நடக்கும், இப்போ உன்னோட கருத்து என்னன்னு கேளுங்க. உமா என்ன வாப்பா இதுதான் சரி, ஓகே அதை நீ செய், தட்டி கொடுங்க. அதான் அந்த பிள்ளையோட வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. அதே நேரம் நீங்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருங்க. இதுதான் பேரண்ட்ஸுக்கு மிக முக்கியமானது. வயதுக்கு வந்த உடனே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை ஃபாலோ பண்ணுங்க. வாப்பா எப்போவுமே மகனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருப்பார். என்ன பிரச்சனை வாப்பா உங்கள்கிட்ட வந்து சொல்லலாம், உமா கிட்ட போனால் உமா கிட்ட என்ன பிரச்சனை சொல்லலாம். அவர்களுடைய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோடு கதைச்சு முடிவெடுப்பார்கள். நீங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்கலண்டா அது வெளியில் போய் தகாதவர்களோடு பேசும், தகாத நட்புகளுக்கு அது ஆளாகும், தகாத செயல்களை அது உருவாக்கும். அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறும். காரணம், நீங்கள் நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கல. வீட்டில் புள்ள வந்தால் தோளில் கையை போட்டு பேசுங்க, என்ன மகன் நீ எப்படி செஞ்சான்னு கேளுங்க. ஏன் உங்களுக்கு என்ன அதில் குறைஞ்சி போக போகுது, உங்களோட மகன் தானே. தோளில் கையை போட்டு நீ என்ன இருக்கிற தட்டி கொடுத்து அவனை முத்தம் விட்டு நீங்கள் பேசக்கூடாதா?
ஆசையாக இருக்காத உங்களுக்கு? அப்படி நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளை அந்த வயசுல முத்தமிடணும்னு உங்களுக்கு ஆசை ஒன்று இல்லையா? ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் நாங்கள் ஒரு நெற்றியில முத்தமிட்டு அவனை தட்டி கொடுத்து, முதுகுல தட்டி கொடுத்து அவனை பாராட்டி அவனை ஊக்குவித்து நீ இப்படியெல்லாம் நான் வரணும் என்று சொல்லும்போது அவனுக்கு எவ்வளோ ஒரு பெரிய தெம்பு வரும் தெரியுமா உள்ளத்துல. என் வாப்பா என்னை அப்படி கட்டுப்பிடிச்சாரு, அப்படி என்னை அரவணைச்சாரு, முதல்ல தட்டி கொடுத்து என்ன பேசினாரு, என்னை உற்சாகப்படுத்தினார். அப்படி அந்த புள்ள அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்போட பேசி அதை புகழ்ந்து கொண்டு இருக்கும். பேரண்ட்ஸ் மாதிரி இந்த கனவுகளை பற்றி யோசிக்கிறாங்கல்ல, அதான் பிரச்சனை. நல்ல ஒரு வழிகாட்டல் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்க இல்லையே. அவன் வாப்பா வந்தால் புள்ள அப்படி ஓரமாக நிற்கணும். உமா வாப்பா வந்தால் சில வீடுகளில் இன்டெரக்டாக தான் புள்ள பேசும். உம்மா புள்ள வந்து உம்மா கிட்ட சொல்லும், உம்மா வாப்பா கிட்ட சொல்லுவார், வாப்பா உம்மா கிட்ட சொல்லுவா, உம்மா புள்ள கிட்ட சொல்லுவா. என்னதுக்கு உங்களுக்கு இந்த புள்ள? அதை விட வீட்டில் வேறொரு வீட்டில் வேலைக்காரனை வச்சுட்டு இருக்கலாம். நீங்கள் பெத்த பிள்ளைங்க உங்களுக்கு என்னத்துக்கு இன்டெரக்டாக போகணும், டிரெக்டாக பேசி உட்கார் மகனே உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் உங்களுக்கு கேட்கலாது? அது என்ன கேட்டால் மரியாதை கௌரவமா. உங்களுக்கு அந்த மரியாதை கௌரவம் எப்படி கொடுக்கணும் எடுக்கணும்னு தெரியாத பிரச்சனை தான் இது. அவன் நேரடியாக கூப்பிட்டு உட்கார வைங்க, பேசுங்க, உனக்கு என்ன வேணும், என்ன கதைக்கு, எல்லாத்தையும் போட்டு உடைச்சி பேசுங்க. அப்போ அந்த பிள்ளை உண்மையாக நம்பகத்தன்மையான ஒரு பிள்ளையாக இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் வழிகாட்டும். அது போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதை அது பாதுகாக்கும். சில பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? பேரண்ட்ஸ்மார் வந்து டைம் கொடுத்து பிள்ளைகளோட பேசுறது இல்லை. பாப்பாக்கு இப்பெல்லாம் டைம் இல்லை புறவா அப்படின்னு பிள்ளையை தட்டி அனுப்பாதீங்க, தட்டி அனுப்பாதீங்க. அது நீங்கள் பெற்ற பிள்ளை, அது நீங்கள் தான் மாணிக்கம் போல் பாதுகாக்கணும். என்ன பிரச்சனை, இப்போ எனக்கு டைம் இல்லை மகனே, இந்த 10 நிமிஷத்தில் வந்து பேசுறேன், அப்படி ஒரு டைமை கொடுங்க அந்த பிள்ளைக்கு. வீட்டுக்கு வந்து அன்றாடம் அன்று நடந்தது என்ன, அன்று காலையிலிருந்து இந்த மாலை வரைக்கும் நடந்தது என்ன, பிள்ளைகளோட பேசுங்க. நீங்க பாடசாலைக்கு போனே அந்த டீச்சர் நல்லா நடந்தாவா, படித்து தந்தாங்களா, டீச்சர்ஸ்மார் வந்தாங்களா, பிள்ளைகள் நல்லா பேசினாங்களா, இன்றைக்கி ஏதாவது உனக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஏதாவது நடந்துச்சா, என்ன பிரச்சனையே இருக்காத ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை சரி இருக்காதா, அது பேசுந்தானே உங்களோட. அது சில பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சொல்லுதானே. ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறதுக்கு அந்த நேரம் டைம் முக்கியம். அதை உட்கார்ந்துருந்து பேசுங்க. அப்போ அதை எதிர்பார்த்துக்க, வாப்பா 8 மணிக்கு வருவார், நான் 9 மணிக்கு இந்த பிரச்சனையை பேசலாம். உம்மா அதுக்கு சப்போர்ட்டிவ் பண்ணணும். நீ வாப்போட கதை உன்னை வாப்பா உனக்கு நிச்சயமாக வழி காட்டுவார் அப்படின்னு உம்மா சொல்லணும். இல்லை இதெல்லாம் வாப்பாட்ட கொண்டு போ, நான் பேசி எப்படி சமாளிக்கிறேன், அந்த கதை கதைக்காதீங்க. எல்லாரும் வாப்பா உமாவோட டிரெக்டாக பேசுங்க, எந்த ஒளிவு முறையும் வைக்காதீங்க. ஏன் அதுதான் நம்ம சுமூகமான உறவு வளர்க்கும். அப்போ நேரம் கொடுத்து பேசுங்க. குறைந்தபட்சம் உங்களுக்கு காலையில் ஒன்றாக இருந்து சாப்பிட முடியாமல் இருக்கும், பகல் நேரத்தில் ஒன்றாக இருந்து சாப்பிட முடியாமல் இருக்கும், இரவு நேரத்திலேயாவது ஒன்றாக இருந்து சாப்பிட பழகிக்கொள்ளுங்க. தனித்தனியாக சாப்பிட நினைக்காதீங்க. உம்மா ஒரு டைம் சாப்பிட்றது, வாப்பா ஒரு டைம் சாப்பிட்றது, பிள்ளைகள் ஒரு டைம் சாப்பிட்றது, உம்மா ஒரு டைம் போய் தூங்குறது, வாப்பா ஒரு டைம் போய் தூங்குறது, பிள்ளைகள் ஒரு டைம் போய் தூங்குறது. இந்த ஒழுங்குமுறை குடும்பத்துக்கு சாபகேடு. இது ஒரு நாளும் வளர்க்காதீங்க குடும்பத்தில். சாப்பாடு ரெடி ஆகிட்டேன்னு சொன்னால் ஒரு டைமை ஃபாலோ பண்ணுங்க. 8 மணி தான் சாப்பிடுவோம்னா 8 மணி சாப்பாடு ஃபாலோ பண்ணுங்க.
இல்லை இதுதான் டைம், அந்த டைம் ஒன்று எடுங்க, உட்காருங்க, ஒன்றாக ஒரு டேபிள் உட்காருங்க, கீழே உட்காருங்க, அல்லது உட்கார்ந்து சாப்பிடுங்க. அந்த அந்த சந்தோஷம் வாழ்க்கையில் உங்களுக்கு மீண்டும் கிடைக்காது. அந்த பருவம் முடிஞ்சால் கிடைக்கவே கிடைக்காது. அது நீங்கள் உட்கார்ந்து பாருங்க. அந்த பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளை உம்மா வந்து புள்ள நக்கல் அடிக்கும், கிண்டல் பண்ணும், பாப்பா கிண்டல் அடிப்பார், உம்மான சாப்பாடு புள்ள கையில் எடுக்கும். நாங்கள் சின்னத்தில் பார்த்தோம் இல்லையா? அந்த பிள்ளை அந்த நேரத்தில் பல விஷயங்களை வெளியில் கக்கும் சகோதரர்களே. அந்த உறவை அந்த பிள்ளைகளுக்கு கொடுங்கள். அதே போல சமூகத்துக்கு அந்த பிள்ளை ஏதாவது செய்ய வேண்டும் இந்த வயசுல பாடுபட்டு துடித்துடிப்பாக இருக்கும். அவர்கள் சமூக பணிகளில் ஈடுபடுத்த வழிகாட்டுங்கள். உதாரணமாக பள்ளிவாசல்ல சமூக பணிக்காக ஒரு குழு போடப்பட்டிருக்குது என்று சொன்னால் அதில் உங்களோட பிள்ளையை இணைக்கிறதுக்கு வழி பாருங்க. பாடசாலையில் அபிவிருத்திக்காக வேண்டிய ஒரு குழு சமூக பணிக்காக உருவாக்கப்பட்டிருந்தால் அதில் இணைக்காத பாருங்க. குடும்ப சமூகத்துக்காக ஒரு பணி செய்வதற்காக ஒரு குழு உருவாக்கப்பட்டேன்னு சொன்னால் அதில் உங்களோட பிள்ளை இணைக்க பாருங்க. ஏன்னா அந்த பிள்ளை நினைக்கும் சமூகத்துக்குன்னு நான் ஒரு வேலை செய்யணும், ஒரு பணி செய்யணும்னு அந்த பிள்ளை விரும்புகிற பருவம் அது. ஆண் பிள்ளையும் அப்படித்தான், பெண் பிள்ளையும் அப்படித்தான். சமூகம் அதற்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அன்பான சகோதரர்களே, வாலிப பருவத்தில் முக்கியமானது தெரியுமா? உடல் நலமும் மன நலமும் இருக்க வேண்டும். உடல் நல்லதாக இருக்கணும், மனமும் நல்லதாக இருக்கணும். இந்த ரெண்டு மனதுக்கும் சமூக சூழல் சப்போர்ட் பண்ணணும். சமூக சூழல் அதுக்கு சப்போர்ட் பண்ணலை என்றால் அந்த பிள்ளையோட உடல் நலம் கெட்டு போகும், மனநலம் கெட்டு போகும். இந்த மூன்றும் முத்தாப்பாக ஒன்று சேர்ந்தாதான் அந்த சமூகத்துக்கும் அது பாதுகாப்பு. இதில் ஒன்று உடைகிற போது அது வாலிபருக்கும் பாதுகாப்பில்லை, சமூகத்துக்கும் பாதுகாப்பில்லை. இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே சமூக ரீதியான பங்களிப்பு செய்வதற்கு உங்களுடைய பிள்ளைகளை ஆர்வமூட்டுங்கள், ஆக்கமூட்டுங்கள், ஊக்கம் கொடுங்கள். அதில் பின்னோக்கி வைக்காதீர்கள். அவர்களுக்கு அதை செய்யணும். உன்னால் பொது பணி வேலை செய், சிரமதான பணி வேலை செய், பள்ளியில் இப்படி ஒரு குழு இருக்குது, இந்த வேலை செய்கிறாங்க, இதில் போய் இந்த பங்கு கொள்ள அந்த பிள்ளை எதிர்பார்க்கும். அதுதான். அது செய்யாவிட்டால் தான் பொடியமானோட செய்து ரோட்டில் போய் விலைக்கு வம்ப விலை கொடுத்து அந்த பிள்ளை வாங்குறது தான். அப்போ இந்த சமூக பாசிட்டிவ் ஒன்று அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. அதே மாதிரி மார்க்க ரீதியான சிந்தனைகளின் பால் அவர்களை கொண்டு போய் சேருங்க. வாலிப பருவம் மார்க்க சிந்தனை அதிகமாக எடுக்க வேண்டிய பருவம், அதிகமாக செயல்படுத்த வேண்டிய பருவம். அவர்கள் நடமாட வேண்டும், ஈமானிய சிந்தனைகளோடு நடமாட வேண்டும், ஈமானிய பண்பாடுகளோடு அவர்கள் பேச வேண்டும். அந்த ஒரு வாலிப பருவத்துக்காக வேண்டிய அடித்தளத்தை முன்கட்டிலமை பருவத்திலிருந்தே நீங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதை நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். islam த்திலே வாலிபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருப்பது போல் வேறு எங்கும் கொடுக்கப்படவில்லை. அல்லாஹ் ரசூல் சொன்னார்கள், நாளை மறுமையுடைய விசாரணையில் முக்கியமானது வாலிப பருவத்தை பற்றிய விசாரணை தான். நீங்க குழந்தை பருவத்தில் எப்படி இருந்தீர்கள் விசாரணையே வராது, முதிய பருவத்தில் எப்படி நடந்தீர்கள் விசாரணையே வராது. ஏண்டா இரண்டுக்கு இடைப்பட்ட வாலிப பருவம் தான் முறுக்கேறிய பருவம். இந்த பருவத்தை எதையும் சாதிக்கலாம், வீழ்த்தலாம், எதையும் உருவாக்கலாம். ஒரு மலையை வேண்டுமானால் உடைத்து தூளாக்கலாம். அந்த அளவுக்கு பக்குவமுள்ள ஒரு பலமுள்ள ஒரு பருவம். இந்த பருவம் உன்னால் islam த்துக்கு எப்படி நடந்ததுன்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விசாரிப்பார். அந்த வாலிபத்திலே அந்த பருவத்தை அடைகிற போது ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் ஈமானிய உணர்வுகளோடு நடக்கக்கூடிய அந்த பக்குவத்தை கொடுங்கள், ஈமானிய சிந்தனையை கொடுங்கள், அவர்களை Quran ஓடு வாழ வையுங்கள், Quran இய போதனைகளை உருவாக்கி கொடுங்கள் செயல்படுத்துவதற்காக வேண்டி.
மார்க்க ரீதியான அந்த சிந்தனை கோட்பாடு அவர்களுக்கு இருக்க வேண்டும். அகீதாவில் அவர்கள் தெளிவிருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் வழிகட்ட கொள்கையில போய் விழுந்து விடுவார்கள். தேவையில்லாத இயக்கங்களை போய் தங்களை மெம்பர்ஷிப்புக்கு ஆளாக்கி கொள்வார்கள். அவர்கள் அகீதாவிலே தெளிவுபடுத்துங்கள். முதலில் பெற்றோர்கள் அகீதாவை படிக்க வேண்டும், பிள்ளைகள் அந்த அகீதாவை போதிக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாமிய பண்பாடு, அகீதா, செயல்பாடு மறுமைக்குரியதாக அந்த பிள்ளையை மாற்றும் போது நீங்கள் நிம்மதி இந்த உலகத்தில் கண்ணை மூடலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏனென்றால் நீங்கள் உங்களோட மௌத்துக்கு பின்னால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அழகான பிள்ளையை நீங்கள் உலகத்தில் உருவாக்கி வைத்து விட்டீர்கள். எனவே நீங்கள் போகலாம். ஒரு மரத்தை நட்டி தண்ணீர் ஊற்றி புகர போட்டு அந்த மரம் வளர்ந்து காயாக கனியாக எல்லாருக்கும் நிழல் கொடுத்து வரும்போது எவ்வளவு சந்தோஷமோ, அதுபோல தான் உங்களோட மௌத்துக்கு பின்னால் உங்களுக்கு அந்த மரத்தை போன்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். உங்களுக்காக நீ பிள்ளை துவா செய்யும், உங்களுக்காக நீ சதக்கா செய்யும், உங்களுக்காக வேண்டி உங்களுடைய வேலைகளை செய்யும், கடமைகளை செய்யும், அல்லாஹ் உங்களுக்காக மன்னிப்பு கேட்கும், மன்றாடும். இந்த இஸ்லாமிய பண்பாடு ஒழுக்கத்தோடு அக்கீதாவோடு ஒரு பிள்ளை நீங்கள் உருவாக்குங்கள். அது முன்கட்டிலுமே பருவத்திலிருந்து வர வேண்டும். இந்த வாலிபர்களை புனரமைப்பதற்கு மஸ்ஜிதுடைய பங்கு மகத்தானது. அதை மஸ்ஜித் நிர்வாகிகள் மறுக்கக்கூடாது. வாலிபர்களை உருவாக்கி உள்வாங்கி அவர்கள் மூலமாக சமூகத்துக்கு நல்லதை முன்வைக்கக்கூடிய ஒரு செயற்குழு கூட்டத்தை, ஒரு தீர்ப்பை அல்லது ஒரு குழுவை அவர்கள் கண்டிப்பாக மஸ்ஜிதுகளில் உருவாக்க வேண்டும். ஏன்னா வாலிபர்கள் அதை எதிர்பார்க்கிறார்கள், எங்களை வைத்து சமூக நன்மை அடையாதாண்டு. ஆனால் சில இடங்களில் சில பேர் பயம், வாலிபர்கள் உள்ளே கூட்டிக் கொண்டு வந்தால் வயதாளிகள் வெளியே போக வேண்டும் என்று பயப்படுகிறார்கள். வாலிபர்கள் உள்ளே வர வேண்டும், வயோதிபர் வயதுக்கு வந்தவர்கள் அவங்களுடைய அனுபவத்தை கொடுக்க வேண்டும். வாலிபர்கள் அறிவுள்ளவர்களாக முதிர்ச்சியுள்ளவர்கள் அவர்கள் மாற்ற வேண்டும். இதுதான் அந்த ப்ரொசஸ். அந்த திட்டத்தை இவர்கள் நடைமுறைப்படுத்த தயாராக இல்லை. எனவே இங்கு இருக்கக்கூடிய வாலிபர்களை, பிள்ளைகளை, உங்களுடைய இயல்புகளையும் உங்களுடைய பருவங்களையும் உங்களுடைய பணிகள், இந்த மூன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் இப்போ இயல்புகளை சொன்னாங்க, நாங்கள் இப்படி தான் நடப்போம்னு வீட்டில் போய் நீங்கள் சொல்லவோ செய்யவோ முனையாதீர்கள். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உங்களுடைய பக்குவம், உங்களுடைய பண்பாடு, உங்களுடைய பயன்பாடு, அதை பற்றி நீங்கள் யோசிங்கள். மறுமையில நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் இந்த வயதை பற்றி தான் விசாரிப்பான், நீங்கள் எப்படி நடந்தீர்கள் என்று விசாரிப்பான். எனவே நீங்கள் Quran ஓடு தொடர்புள்ளவர்களாக மாறுங்கள், நீங்கள் ஈமானோடு தொடர்புள்ளவர்களாக மாறுங்கள். உங்களால் நாலு வாலிபர்கள் பள்ளிவாசலுக்கு தொடர்புடையவர்களாக மாற்றுங்கள். உங்களுக்கு நாளை மறுமையில் ரப்புல் ஆலமீன் இடத்திலே அந்த நிழலே இல்லாத அந்த நாளில் நிழல் கிடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ரப்புல் ஆலமீன் தருவான். காரணம், வாலிபர்கள் இபாதத்திலே வளர்ந்தவர்களாக இருப்பார்கள். அந்த இபாதத்திலே வாழ்ந்த வாலிபர்களுக்குத்தான் அந்த நாளிலே மகத்தான அரசுடைய நிழலுக்கு கீழே அவர்கள் நிழல் கிடைக்கும் என்ற இந்த அடிப்படையை வாலிபர்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சூரா கஹ்ஃபிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாலிபர்களை பற்றி சொல்கிறான். இன்னஹும் ஃபித்யத்துன், அவர்கள் இளைஞர் கூட்டம் என்று சொல்கிறான். அந்த இளைஞர் கூட்டம் இந்த உலகத்திலே அல்லாஹ் வணங்கப்பட வேண்டும், அவனுடைய அகீதா நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக ஹிஜ்ரத் சென்று போன கூட்டத்துடைய வரலாறு ரப்புல் ஆலமீன் சொல்கிறார். சஹாபாக்கள் ஜிஹாதிலே பங்கு கொண்டார்கள், இஸ்லாத்துக்காக வளர்ச்சிக்கு உட்படுத்தினார்கள், மார்க்க ரீதியான அறிவை கொடுத்தார்கள். இன்றைக்கு islam வளர்ந்த அந்த பின்னணியிலே நாங்கள் வந்திருக்கிறோம். எனவே இந்த அடிப்படையை வாலிபர்களை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள். வாலிப பருவம் என்பது எதையும் நீச்சல் அடிக்கக்கூடிய பருவம். ஆனால் அது இஸ்லாத்துக்காக அர்ப்பணியுங்கள்.
உங்களுக்கு உங்களுடைய பேரண்ட்ஸ்மார், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு அந்த ஒத்துழைப்பையும் தர வேண்டும். அவர்கள் நல்ல வாய்ப்பையும் வழியையும் காட்டி கொடுப்பது பெற்றோர்களுடைய கடமை. அந்த அடிப்படையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சமூகம் சீரடைய நம்முடைய பிள்ளைகளுக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.